சூப்பரா மணக்க மணக்க நம்ம பால் பொங்கலும் பழக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா இந்த முறையில நீங்க உங்க பொங்கலை செஞ்சு அஸ்துங்க. இதை நீங்க விசேஷத்துக்கு தான் வைக்கணும்னு கிடையாது. Pongal டைம்ல உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த டைப்ல குழம்பு வச்சு கொடுங்க. லைஃப் டைம் உங்களை மறக்கவே மாட்டாங்க. உங்க எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Pongal ஸ்பெஷலா பால் பொங்கலும் பழக்காய் குழம்பும் தாங்க செஞ்சு காட்ட போறேன். உங்களையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். அதுவும் பால் Pongal எல்லாருமே செஞ்சிடுவோம். ஆனா பல வகையான இந்த மாதிரி காய் போட்டு நம்ம குழம்பு பண்ணும்போது அதுக்கு சில மசாலாலாம் அரைச்சி ஊற்றும் போது அவ்வளோ சுவையா இருக்கும். ஆனா ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பால் Pongal பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இன்னைக்கு டைரக்டா பாத்திரத்துல தான் செய்ய போறோம். ஸோ நம்ம எடுக்கிற பாத்திரத்துல நம்ம சாமிக்காக செய்யறதுனால நம்ம இந்த பாத்திரத்துல மஞ்சள் குங்குமம்லாம் தடவிக்கலாங்க. Pongal வேக வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ இந்த பாத்திரத்துல ஊத்திக்கலாங்க. இந்த கிளாஸ்ல தான் அரிசி ஒரு கிளாஸ் போட போறேன். ஸோ இதே கிளாஸ்ல தான் எல்லா அளவும் எடுக்கணும். காய்ச்சாத பால் ஒரு கிளாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுலயே ஊத்திடலாம். அடுத்தது பச்சரிசி களைஞ்ச தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் ஊத்திடலாம். களைஞ்ச தண்ணி ஊற்றும் போது தான் நல்லா பால் பொங்கி நுரக்கட்டி வருங்க. இது நம்ம சம்பிரதாயம் கூட. அடுத்தது அரிசி அளந்த அதே கிளாஸ்லயே 5 கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் ஊத்திடலாம். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க எடுக்கிற பச்சரிசி பொறுத்து தண்ணி கொஞ்சம் கூடி குறைச்சாகும். ஸோ பத்தாததுக்கு நீங்க வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணியோ இல்ல பாலோ ஊத்திக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அடுப்பணல் ஃபுல்லா வச்சிடலாம். பால் நல்லா இப்படி பொங்கி வரணுங்க. இனிமே நம்ம அரிசி போட்டுடலாங்க. நான் இந்த கிளாஸ்ல தான் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து 200 கிராம் பிடிக்கும். இப்ப பச்சரிசி இதுலயே போட்டுடலாம். நம்ம எடுக்கிற பச்சரிசி நல்லா புதுசா இருக்கணுங்க. இப்போ இதுலயே ஒரு டீஸ்பூன் நெய் ஊத்திக்கலாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சு எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். இப்போ உப்பு போட வேண்டாம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பொங்கலை நான் பக்கத்து அடுப்பில் வச்சிடுறேன். இந்த அடுப்பில் நம்ம இப்போ பழக்காய் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் வைக்கிற குழம்பு ஒரு 10 பேருக்கு ஆகிற மாதிரி வைக்கிறேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் போடணும். இப்போ இந்த பாத்திரத்துல நம்ம காய் வேக வைக்கணுங்க. அதுக்கு 3/4 லிட்டர் இதுல தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். இனிமே காய் போட்டுடலாம். அதுக்கு என்னென்ன காய் தேவைங்கிறதும் இப்போ பார்க்கலாங்க. இப்போ எல்லா காயும் நான் ஒரு பாத்திரத்துல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. காய் கட் பண்ண உடனே தண்ணியில தான் போட்டு வச்சிருந்தேன். இப்போதாங்க இருத்தேன். ஏன்னா தண்ணியில போட்டு வச்சாதான் சில காயெல்லாம் கருப்பாகாது. இப்போ நான் என்ன காயெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய், மொச்சை, இது மொச்சை வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்தது, மாங்காய், கருணக்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் முள்ளங்கி, பீன்ஸு, இதோடைய வெண்டைக்காய். என்கிட்ட இருந்த காய் வச்சு நான் போட்டிருக்கிறேங்க. அதே மாதிரி பழக்காய் போட்டு நம்ம குழம்பு வைக்கிறது ரொம்பவே சுவையா இருக்கும். ஒரு சிலர் முருங்கைக்காய்லாம் போட மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன காய் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. காயிலே பார்த்தீங்கன்னா 7 காய் போட்டு வைப்பாங்க, 9 காய் போட்டு வைப்பாங்க.
அதே மாதிரி 21 காய் போட்டு வைப்பாங்க. ஸோ உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நாட்டு காய் நிறைய போடணும், அதுதான் ருசி தரும். இந்த காயெல்லாம் சேர்த்து ஒரு 1.5 கிலோ வருங்க. நான் 1/4 கிலோ துவரம் பருப்பு வச்சு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தகுந்த காய் எடுத்திருக்கேன். காய் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி எடுத்துக்கலாங்க. சக்கரை வள்ளி கிழங்கும் இதிலே சேர்த்துருக்கேங்க. இப்போ காய் எல்லாத்தையும் கொதிக்கிற தண்ணியிலே கொட்டிடலாம். ஒரு கிளறி கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ வேற இதில் எதுவுமே போட வேண்டாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. காய் கொதி வரத்துக்குள்ள நம்ம மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஸோ அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். 2 டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 4 4 வெந்தயம் போட்டுக்கலாம். முழு மிளகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 5 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. ஆனால் அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சுருக்கணும். எல்லாம் லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் சேர்த்து கிளறிக்கலாம். எல்லாமே நல்லா செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். அடுத்தது அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதிலே 4 சின்ன வெங்காயமும் போட்டுடலாம். கம்மியான தீயிலே இதை நல்லா 2 நிமிஷம் கிளறி கொடுத்துடலாங்க. எல்லாம் செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தாங்க இருக்கணும். இப்போ இதிலே குழம்பு மிளகா பொடி 3 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகா பொடின்னா எல்லாம் சேர்ந்து கலந்து அரைச்சது. சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா வெறும் மிளகா பொடி 2 டீஸ்பூனும் மல்லிப்பொடி 3 டீஸ்பூனும் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே வேற இதில் மல்லி போட்டு அரைச்சிருக்கிறதுனால மல்லி கொஞ்சம் கம்மியாக போட்டாலே போதும். இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே கலர் கொடுத்தா போதும். போதுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இதில் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வெந்துட்டு இருக்க காயிலே இப்போ அரைச்ச மசாலா ஊற்றிடலாங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அடுத்தது பழமாக மீடியம் சைஸ் 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கிளறிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் நிறையா வைக்கிறேன், ஏன்னா அக்கம் பக்கம்லாம் கொடுக்கறதுக்கு. சப்போஸ் நீங்கள் கம்மியாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் பாதி செஞ்சிங்கன்னா போதும். புளி நான் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அதை நல்லா கரைச்சிக்கலாம். போதுங்க. கொதி வந்த பிறகு இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். கொதி வருதுங்க. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கலாம். புளி ரொம்பவும் ஊற்ற வேண்டாம், டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. புளி தண்ணியும் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வருதுங்க. இனிமேல் பருப்பு ஊற்றிடலாம். நான் 1/4 கிலோ துவரம் பருப்பு எடுத்து அதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலே ஊற்றிடலாம். நான் பருப்பு கடையிலிங்க.
இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு தடவை கிளறி கொடுத்துடலாம். குழம்போட திக்னஸ் பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி வச்சுக்கோங்க. இந்த காய் கால்வாசி தான் வெந்திருக்கும், இன்னும் நல்லா முக்கால்வாசி இதிலே வேகணும். நம்ம பருப்பு கடையாமல் போட்டால் தான் இந்த காய் வேகிறதுக்குள்ளே அது கரைஞ்சி வரும். அங்கங்கே கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே புட்டு மாதிரி ஆகிடும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம பால் Pongal பார்க்கலாங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். கிளறி கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் இப்படி கொல கொலன்னு இருக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஆறுன பிறகு கட்டியாகும். இப்பயே ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா அப்படியே ஹார்டாக இருக்கும் நம்ம பால் Pongal. பாருங்க, நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இப்படி தான் வேகணும். இந்த உப்பு இப்போ நல்லா கரையட்டுங்க. அவ்வளோதாங்க, நல்லா பொங்கலும் வெந்துருச்சு, உப்பும் கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து கிளறி கொடுத்தா போதுங்க. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா இன்னும் புழுங்கட்டும், அப்படியே கட்டி ஆகணும். இப்போ இது க்ளோஸ் பண்ணி அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. நல்லா கொதிக்குது. நம்ம இடையில இடையில இது மாதிரி கிளறி கொடுக்கணுங்க. பெருங்காயம் கொஞ்சம் இதுக்கு நிறையா போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். காய் பாதி வெந்துருச்சு, இன்னும் பாதி வேகணுங்க. அதே மாதிரி நம்ம மாங்காய் வேற போட்டிருக்கிறதுனால அதுல இருந்தே புளிப்பு வரும். ஸோ ரொம்ப புளிப்பு ஊற்றாதீங்க, ஏன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுவீங்க. இப்போ இது மீடியமான அனல்ல இந்த காய் நல்லா கொதிச்சு வேகட்டுங்க. இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இந்த ரெசிபி ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். இதிலே ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தாங்க. இதிலே கடுகு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏன்னா குழம்பு நிறையா வைக்கிறதுனால 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக முழு மிளகும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இப்படி முழுசாக போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதிலே 3 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரியட்டும். சாமிக்காக செய்கிறதா இருந்தால் பூண்டு போடக்கூடாது. மற்ற டேஸில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பூண்டு கூட இதில் ஒரு 5 பல்லு தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயுமே பொங்கலுக்கு இந்த மாதிரி பழக்காய் போட்டு குழம்பு வைக்கிறது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இதை பழக்காய் குழம்புன்னு சொல்லுவாங்க, கூட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இப்படி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிடணும். அப்போ தான் வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கலருக்காக வெறும் மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது குழம்புல கொட்டிடலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் அரைக்கட்டு கொத்தமல்லி இலை எடுத்து தண்டோட, அதாவது அந்த கொத்தமல்லி தண்டோட பொடியை கட் பண்ணி போடுங்க. இப்போது அப்படியே லேசாக கிளறி கொடுத்துரும். அப்படியே இது உள்ளே போகணும், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம பால் பொங்கலும் பழக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ சாமிக்காக செஞ்சதுனால நான் இது டேஸ்ட் பார்க்க போகிறது கிடையாது. பட் டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்றாங்க. ஸோ இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். இந்த பழக்காய் குழம்பு மட்டும் இந்த மாதிரி வச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா இனிமேல் என் சேனலே பார்க்க வேணாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் உங்கள் குழம்பு நல்லா இல்லையா? அப்போ ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நிஜமாக சொல்கிறேன், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செஞ்சேன்னு எல்லாருமே கேட்பாங்க. செஞ்சுட்டு பக்கத்து வீட்டுக்கும் கொடுங்க, அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. இந்த சாம்பார் வைக்கும் போதே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இந்த பழக்காய் குழம்போடைய ஸ்பெஷலே நம்ம அதுக்கு அரைச்சி விட்ட மசாலா. அது மட்டும் இல்லை, இதுல பலவிதமான காய் போட்டிருக்கிறதுனால இதுக்கு ஒரு தனி சுவை உண்டு. இந்த குழம்பை நீங்க எப்ப வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதுக்கு மெயினா டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, அந்த மசாலா வறுத்து அரைக்கும் போது கம்மியான அனல்ல நான் சொன்ன அளவுகளோடு செய்யணும். மசாலா அதிகமாச்சுன்னா ஒரு மாதிரி துவர்ப்பு கசப்பா இருக்கும், நல்லா இருக்காது. இன்னைக்கு நான் நிறைய காய் போட்டு நிறைய பருப்பு போட்டு செஞ்சிருக்கேன். அதுக்கு தகுந்த அளவு தான் காயும் போட்டேன். ஸோ நீங்க கம்மியான ஆட்கள் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா இதுல பாதியோ இல்ல கால்வாசியோ செய்யுங்க. இப்ப நான் செஞ்ச குழம்ப 10 பேராவது சாப்பிடலாம். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. அதனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் கொடுக்கறதுனால தான் நான் இவ்வளோ செஞ்சேன். Pongal வந்து கம்மியா தான் செஞ்சேன். ஸோ பால் Pongal ரொம்ப ஈஸி தான், உங்களுக்கு தெரியாது கிடையாது. பால் Pongal குக்கர்ல வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி டைரக்டா வச்சு அதுவும் இந்த பழக்காய் குழம்போட சாப்பிடும்போது வேற லெவலா இருக்கும். இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா இந்த முறையில நீங்க உங்க பொங்கலை செஞ்சு அஸ்துங்க. உங்க எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மட்டும் ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரையிலும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லயும் cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.